வணக்கம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பேஷ ராகவே கேதுவே நமோ நமஹா. sri kuberun TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு 10க்கு 10 ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கட்டத்துக்குள்ளே, ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி 2016-17 அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது தனுசு ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் தனுசு அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த 14 நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக 3 கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோதுதான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நம்ம எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் 30ஆம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற 5 கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவர், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம். சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து 29ஆம் தேதி 30ஆம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு 30ஆம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய 3ஆம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார்.
அப்போ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம். அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் கன்னிராசி நேயர்களே. எதையுமே தீர்மானமாக பண்ணுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்பீங்க. யோசனைங்கிறது அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு தனக்குன்னு ஒரு முடிவு இருக்கும், அந்த முடிவை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. முடிந்த வரைக்கும் நண்பர்கள்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டு வைத்து அதெல்லாம் கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனாக வச்சுருப்பீங்களே ஒழிக்க டிசிஷன் உங்களது தான் அப்படிங்கிறதுல தீர்மானமாக இருப்பீங்க. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை, இது மூணுமே எப்படி இருக்குன்னா உங்களை எப்படி ஆனால் டிசிஷன் மேக்கிங்கில் கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறத வச்சுருப்பீங்க. உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கேது ராசிக்குள்ளே அமர்ந்து அவ்வளோ நல்லது இல்லைன்னு சொல்லுவோம் நார்மலாக வந்து அது பாம்பு கிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால அதனால் கொஞ்சம் உங்களுடைய புத்தியை டிஸ்டர்ப் பண்ணும். நம்ம அடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் என்ன செய்ய போகிறோன்னு தெரியல சார், ஒரு பிளாங்காக இருக்குது சார், ஏதோ இருக்குது ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ பண்ணுறேன் ஆனால் என்ன பண்ணுறேன்னு தெரியல, இன்னும் இது மாதிரி ஒரு கோர்வை இல்லாமல் கமா போட்டே பேசிகிட்டு இருப்போம். உங்களுடைய ராசியிலேருந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்போது ஓடி போனவனுக்கு 9 குருன்னு ஒரு வசனம் உண்டு. அப்போது குரு 9ல் இருக்கார், அதனால் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு சினாரியை பார்க்க முடியாது. என்னத்தை நல்லா இருக்கேன், எனக்கு வேலையெல்லாம் அவ்வளோ சரியில்லை, எதை பண்ணாலும் தப்பு தப்பாக வருது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் உண்டு. ஏன்னா அதுக்கு காரணம் செவ்வாய் 10ல் உட்கார்ந்துருக்கிறது, இருக்கிற காரியத்தெல்லாம் கெடுக்கிறதுன்னு ஒரு காரணத்தை வச்சு கெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இப்போ வக்கரகதியில் வேறு இருக்கிறாரு. அந்த வக்கரகதி நிவர்த்தியான சூழ்நிலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எப்படி இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் கொஞ்சம் வக்கரகதியிலேருந்து நிவர்த்தியான சூழ்நிலையில் உட்கார்ந்துருக்காரு 30ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு. ஸோ அப்போது ஒரு சினாரியோ எப்படி இருக்குது, எல்லாரும் ப்ரெஷராக இருக்கிறாங்களான்னா 2 பேர் ப்ரெஷராக இருக்கிறாங்க. ஒன்று கேது, ரெண்டாவது செவ்வாய். இவங்க 2 பேர் ப்ரெஷர்ஃபுல்லாக இருக்கிறாங்க.
12க்குரியவன் 11க்குரியவன் ரெண்டு பேர் லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசாமிகள் இவங்க வந்து போயிட்டு உங்களுடைய 7ஆம் இடத்துல உட்கார போகிறாங்க. சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் நேராக உங்கள் ராசியை பார்க்க போகிறாங்க. போராதுக்கு ராகு சேர்ந்துருக்கிறதுனால ஒரு கிரகண சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். சூரிய கிரகணம் அப்படிங்கிற கிரகண சேர்க்கையோடு இருப்பாங்க. நார்மலாக அந்த கிரகண சேர்க்கையின் போது உங்களுடைய ராசி எப்பவுமே கொஞ்சம் அதிர்வை ஜாஸ்தி கொடுக்கும். அப்படி அதிர்வு ஜாஸ்தி கொடுத்தான்னா என்ன ஆகும், நமக்கு ஏற்கனவே ஜிட்டரியாக இருக்கும், இன்னும் ஜிட்டரியாக மாறுவோம். மைண்டில் உடனுக்குடனே அதிரும், நமக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேன்னு ஒரு பயம், செய்ய காரியங்களெல்லாம் திட்டத்தட்ட மாற்றி கொடுக்கும். அதனால் என்ன ஆகும்னா கொஞ்சம் அலைச்சல், தேவையில்லாமல் அலைய விடும். 10 தடவை அலைக்க விடும். பில்லர் டு போஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அது மாதிரி இங்கேருந்து அங்கே சுற்றுறது, அங்கே இங்கேருந்து அங்கே சுற்றுறது, அங்கேருந்து இங்கே சுற்றுறது, மாற்றி மாற்றி சுற்ற விட்டுரும். ஆனால் ஒரு ஆறுதலான விஷயம், 11க்குரிய சந்திரன் அப்படிங்கிறவன் பார்த்தோம் இல்லையா, அவங்க கொஞ்சம் தன்மையாக தான் இருப்பார். உங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வேறு உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது. அதனால் எல்லாம் அலைய விடாத, கொஞ்சம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா ஸ்தானத்தில் கொஞ்சம் கனிவை கொடுப்பா, தாய்மை மாதிரி கொஞ்சம் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லலாம். சந்திரனால் நல்லது நடக்க போகிறது. உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகணம் அப்படிங்கிற விஷயம் பயத்தை கொடுக்கும், இனம் புரியாத கலவரத்தை மைண்டில் கொடுக்கும். அதுவும் 7ஆம் இடம்ங்கிறது கலத்துற விஷயத்தில் சண்டையெல்லாம் ஃப்ரிக்ஷன்லாம் வந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அமிக்கபிளாக எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணுங்கள். ஒரு 3 மாதம் அப்படியே நிம்மதியாக அமைதியாக பொறுத்துக்கிட்டிங்கன்னா போதும், எல்லாம் வந்து பெரிய ட்ரமாட்டிக்கல் சேஞ்சஸ்லாம் வந்துடும். கவலைப்பட வேண்டாம். வீட்டில் இருக்கிற விஷயத்தை ஊதி பெருசாக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பெருசாக்கினீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலை மாறிவிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலம் இது. இந்த ராகு எப்போவுமே பயத்தை கிரியேட் பண்ண மட்டும் இல்லை, தடையை தாண்ட வைப்பார். எதுவும் இருந்தால் முடிச்சுட்டு ஓடி போடணும்னு சொல்லுவார். அதனால் உங்கள் எண்ணமே அந்த இடத்தை விட்டு தாண்ட வேண்டும் என்ற எண்ணம் நிறைய வரும். அதனால் இடமாற்றங்கள், வேலையை விட்டுட்டு போகணும், குடும்பத்தை விட்டுட்டு போகணும், என்னெல்லாம் என்ன வந்தால் இதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைங்க. இப்போ அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எப்போவுமே கலங்கின நீரில் மீன் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ மீன் இருக்கிற இடமான மீனராசியில் இப்போ எல்லாம் கலக்கத்தில் இருக்கும் போது உங்களால் எதாவது ரீபோர்ட் பண்ண முடியும்னா டெஃபினட்டாக அது பண்ண முடியாது. அமைதியாக இருப்பது நல்லது. ஏனென்றால் உங்களுடைய 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாரகஸ்தானாதிபதியும் அவர் தான், பாதகத்தை கொடுப்பவனும் அவர் தான். அதனால் இந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருப்பது தான் புத்திசாலித்தனம். இந்த இடத்துல எல்லோரும் சேர்ந்துருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், கையை கட்டிடணும். எல்லோரும் என்ன கொஞ்சம் அமைதியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பண்ணோன்னு அமைதியாக இருக்க வேண்டிய நேரம் தான் இந்த நேரம். எவ்வளோ தூரம் நீங்கள் மெடிடேஷன் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது.
சுக்கிரன் ரெண்டாம் அதிபதியும் அவர்தான். அவரே உங்களுக்கு 9க்கும் உரியவரானதார். இவர் 7 அமர்றார். சுக்கிரன் 7 அமர்றது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது கிடையாது. உடம்பு சிக்னஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிவிடும். இதே உங்கள் ராசி அதிபதி இருக்கிறாரு, அவர் புதன் வக்கரகதியில் இருக்கிறார். அதனாலே குடும்பத்திலே கொஞ்சம் சுகம் உண்டு, கணவன் மனைவி அந்யோன்யம் கொஞ்சம் உண்டு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சந்தோஷமாக இருந்துடலாம். அப்போ சுயநரியம் எப்படி இருக்குது? சனியானவர் எப்படி இருக்கார் அப்படி பார்த்தோம்னா 5க்குரியவர் அவர், லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர். தேவையில்லாத ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து நோக்கி இருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி விடுவார். அதனால் வரக்கூடிய பயங்கள் உண்டு. 6 அப்படின்னும் போது எதிர்பாராத கலவரங்களை எல்லாம் உண்டு பண்ணி விடுவார். இவரெல்லாம் சேர்ந்துட்டு உங்களுக்கு 7ல் போய் உட்காரும் போது என்னன்னே புரியலிங்க, ஏன் கவலைப்படுறேனே தெரில, ஆனால் கவலைப்படுறேன் சார். நீங்கள் கவலைக்கு இது சொல்லுங்கள் சார், ஏனே தெரில, அதான் சார் எனக்கு என்னவோ டல்லாக இருக்குது, I feel sick அப்படின்னு சொல்லி இனம் புரியாத கவலைக்குள்ளே ஆட்படுத்தி விடுவார் அப்படிங்கிற சூழ்நிலையும் உண்டு. இவங்க எல்லாரும் கிரக யுத்தம் அப்படிங்கிற விஷயம் நடக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் காம் டவுன் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம காம் டவுன் ஆகி ரெக்கன்சைல் பண்ணணும். நார்மலாக சொல்லுவார், நான் யாருன்னு ரமண மகரிஷி சொல்லுவார், ஊ அமைன்னு கேட்பார், உள்ளே போய் நான் யாருன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? இதுதான் நீங்கள் இப்போ தற்சோதனை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இப்போ செய்யணும். நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து நான் யார் அப்படின்னு புரிந்து கொள்ளணும்னா, சனீஸ்வர பகவானுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னாக்கா காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது. சூரியனுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்துட்டிங்கன்னா 4:30 மணி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். 4:30 மணி 4 மணி அந்த பிரம்ம முகூர்த்தம் ஒரு டைம் சொல்லுவோம் இல்லையா? அந்த நேரத்தில் எழுந்து கொண்டு நீங்கள் அமைதியாக குளித்து முடித்து விட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக அவர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு பலனாக கொடுப்பார். வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் நடக்கும். அதில் உங்களுக்கு எர்லியராக எழுந்துக்கிறதுனால நிறைய டைம் கிடச்சிரும். டைம் கிடச்சதுனால நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பிளான் பண்ணலாம். அவசர கதியில் அள்ளி தெளிச்சுட்டு போகிறது கான்செப்டே இல்லை. எல்லாம் க்ளீனாக என்ன பண்ணணும், இன்றைக்கி ஏதாவது உருப்படியாக பண்ண முடியுமா, ரொம்ப அலையாமல் எப்படி ரூட் போட்டுக்கலாம், அலைச்சல் இருக்குது அலைச்சலை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இப்படின்லாம் மனசுக்குள்ளே போடுங்க. உங்களுக்கு புத்திநாதனானவர் உங்களுடைய ராசியே தான் பார்க்க போகிறார். ராசிநாதன் ராசியை தான் பார்க்க போகிறார்னு பார்க்குறோம் இல்லையா? ஈவந்தோ அவர் நேசத்தில் நீச கதிகள் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறார் போது ரெட்ரோகேஷன்றது வந்து மாற்றுதலை கொடுக்கும். தன்னுடைய விஷயத்திலேருந்து மாறி உங்களை செய்ய சொல்லக்கூடிய உத்வேகத்தை கொடுப்பார். அதனால் உங்களை எப்படியான ஒரு மாற்றத்துக்கு உண்டு பண்ண வேண்டும் அப்படின்னு வீட்லேயும் சொல்லுவாங்க. நான் கொஞ்ச நேரம் டீ போட்டு தரேன், குடிச்சிட்டு கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தம்போது என்ன பண்ணலாம்னு ஒரு ஐடியா வந்துடும். எல்லாம் பேனா பேப்பர் வச்சு எழுதி பாருங்கள். முதல்ல நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ எழுதுங்க. இதுதான் முக்கியமான விஷயம் உங்களுக்கு. இந்த நாட்கள் 90 நாட்களுக்கு நீங்கள் எதுவும் எழுதாமல் வேலை செய்யாதீர்கள். பிளானர் அப்படின்னு இல்லாமல் எந்த விஷயத்துலையும் பிளான் பண்ணாமல் செய்யாதீங்க.
வடிவேலு வசனம் ஞாபகம் வச்சுக்கணும், நல்லா பிளான் பண்ணி தான் செய்யணும்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் செய்யணும் அப்படின்னு நல்லா மனசில் உரு போட்டுக்கிடுங்க. இப்படி பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் லிஸ்ட் அவுட் ஆகிடும். லிஸ்ட் டவுன் ஆகின பிறகு பயம் போயிடும். பயம் போனால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், வெற்றி உங்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். இந்த சந்திர சூரியனுடைய இந்த சேர்க்கையினால் வரக்கூடிய கிரகண சேர்க்கையினால் வரக்கூடிய நெகட்டிவ் பலன் உங்களை விட்டு பாசிட்டிவ் பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் பலன் உங்களை விட்டு, பயம் உங்களை விட்டு போய்விடும். சுக்கிரனுடைய மருத்துவ செலவுகள் வந்து எர்லியராக இருந்துக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியம் உள்ள வந்துடும். கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியம் வந்துடும், பிரிஸ்க்னஸ் வந்துடும். சூரிய வெளிச்சம் காலையில் பட்ட உடனே பிரிஸ்க்னஸ் வந்துடும். அப்போ வியாதி உங்களை விட்டு போக ஆரம்பிச்சிடும். இப்படி ஒன்றுக்குன்னா ஒன்று ஒன்று தொடர்பு வைத்து கொண்டீர்களானால் எல்லாம் நல்ல விஷயமாக மாறிவிடும். அதனால் பெரிய ட்ரமாட்டிக்கல் சேஞ்சஸ் எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். ஒரு 75% நல்லா இருக்குன்னு மைண்டில் போடுங்க, 25% சாமிகிட்ட கொடுத்துருவோம். அதனால் 75% பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த கிரக சேர்க்கை இருக்குன்னு மனசில் எடுத்துனா ஆறுதலாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.